ஆகாருடைய வாழ்க்கையில ஆகார் வந்து வனாந்தரத்துல அலையும் போது அவளுக்காக யாரும் இல்லை. அவள் வாழ்க்கை முடிந்து போயிட்டது. இதற்கு பிறகு என் வாழ்க்கை என் வாழ்க்கை என் பிள்ளையோடு நான் ம- மடிந்து போக போறேன் அப்படின்னு சொல்லி அந்த வனாந்தரத்துல அந்த ஆஹ், பாதையில நடக்கும்போது அவளுக்கு ஒண்ணுமே யாருடைய உதவியும் இல்லை. கைவிடப்பட்ட நிலைமை. தான் பிள்ளை வந்து துருத்தியில இருக்கிற தண்ணியும் செலவழிந்த போ- பிறகு அந்த தண்ணி இல்லாம தன் பிள்ளை சாகிறதை பார்க்க முடியாம தூரத்துல போய் அவ அழுகிறா. ஒரு பக்கம் குழந்தை அழுகிறது, ஒரு பக்கம் அவள் அழுகிறாள். ஆனாலும் இந்த அழுகின் சத்தத்தை அந்த இடத்துல யாருமே கேட்க யாரும் இல்லை. ஆனாலும் கேட்டிருந்தால் கூட யாரும் உதவி இருப்பா உதவி இருப்பாங்களான்னு தெரியல. ஆனாலும் பாருங்க, அந்த இடத்துல அந்த பிள்ளையின் குழந்தையின் சத்தத்தையும் ஆகாருடைய சத்தத்தையும் கர்த்தர் கேட்டார். இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு அழுகுரல் கேட்டுக்கொண்டு இருக்கிறது. யாரும் நமக்கு உதவி இல்லை, கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கேன், என்னுடைய அழுகுரின் சத்தத்தை கர்த்தர் கேட்பாரா அப்படின்னு நீங்க நீங்க ஏங்கி கொண்டிருக்கீங்க. நிச்சயம் கேட்பார். உங்க வாழ்க்கையை அவர் கைவிடாமல் உங்களை நடத்துவார்.